Ridley ஸ்காட்டுடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்க திரைப்படம் Gladiator two. நீங்கள் எல்லாருமே பார்ட் ஒன் பார்த்துருப்பீங்க. அதோட கண்டினியூஸாக தான் இந்த பார்ட் டூவும் அமைஞ்சிருக்கு. படத்தோட கதை என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணாம் புலிகேசி கதை தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஏன்னா ஒரு ஹீரோ, ஒரு குழந்தை, அவன் வந்து பிற்காலத்தில் அந்த ரோமோட ராஜாவாக ஆக போகிறான். பட் அவனை சுற்றி நிறைய பிரச்சனைகள் தான் நடக்குது. அப்போ அந்த குழந்தைய அந்த ஊரை விட்டு அனுப்பிடுறாங்க. ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறமா அந்த குழந்தை வளர்ந்து அவனுக்குன்னு ஒரு ஃபேமிலி உருவாகுது. அப்போ அங்கே ஒரு போர் சூழ்நிலை நிலவுது. அப்போ அவங்களுடைய ஒய்ஃப் இறந்து போயிடுறாங்க. இவன் வந்து பணைய கைதியாக அதே ரோமுக்கு வரான். அப்போ அவங்க அம்மா இந்த பையனை பார்த்துட்டு இவன் தான் நம்ம குழந்தை அப்படின்றத கண்டுபிடிச்சிடாங்க. இதுக்கப்புறமா இந்த குழந்தைக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது, அதுக்கப்புறம் அவன் ராஜா ஆகிறானா இல்லையான்றதான் இந்த படத்தோட கதை. எனக்கு பர்சனலாக இந்த ஹாலிவுட் படத்தில் பிடிச்ச விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த ஓவரால் ட்ராவலை ரொம்ப உண்மையாக காட்டணும்னு நினைப்பாங்க. அண்டு நம்ம படங்களெல்லாம் பிரம்மாண்டம் அப்படின்ற பேரில் அந்த கிராஃபிக்ஸில் அந்த கிராஃபிக்ஸுன்ற ஃபீலை கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்க என்னன்னா அந்த கிராஃபிக்ஸை தாண்டி அதை உண்மையாக மாற்றணுன்ற ஒரு எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லா சீன்லேயும் அதை இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றணும், அடுத்த ஜோனுக்குள்ளே ஒன்று போகணும் அப்படின்றத பண்ணியிருப்பாங்க. எனக்கு இந்த படத்தில் அது பிடிச்சிருந்து மிக முக்கியமாக அந்த வார் சீக்வன்ஸ். ஏன்னா இது ஒரு பீரியட் படம், அப்படி ஒரு பிரம்மாண்டங்க. ஒரு இருபது முப்பது கடல் இருக்கு, அது எல்லாமே சிஜியில் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே நடக்கிற ஃபைட், அதுக்குள்ளே வர ஃபயர் பால் விழுந்து ஒரு முப்பது பேர், அவ்வளோ பெரிய ஒரு கப்பல், முப்பது அறுபது பேர் இருப்பாங்க. அப்படி அந்த கப்பலில் அப்படி துடுப்பை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உள்ள ஒரு பாம் மாதிரி வந்து விழுந்து வெடிக்குது. அது அப்படி லைவான ஒரு ஃபீல் இருக்குங்க. லைஃப்பில் நீங்கள் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எக்ஸ்ட்ராடினரியாக என்ஜாய் பண்ணுவீங்க அந்த ஃபைட் சீக்வன்ஸ். அப்படி ஒரு பிரம்மாண்டம். அந்த ஊர் மக்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. மிக முக்கியமாக அந்த பேர் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஒய்ஃபுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்ற அந்த பயத்தோடையே அந்த ஓவரால் வார் சீக்வன்ஸை உங்களுக்கு பயங்கர ப்ரெஷர் பாயிண்ட்டுக்குள்ளே உட்கார வச்சுறாங்க. அண்ட் இன்னொன்று ஒன்று, இந்த படத்தை நீங்கள் பயங்கர த்ரில்லிங்காக பார்க்கணும் அப்படின்ற ஒரு ட்ராவல்குள்ளே இருக்காது. இது வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி தான். அந்த ஹீரோவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களை மாற்றிடுவாங்க. எப்பயுமே ஒரு படம் ஜெயிக்குது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த ஹீரோவுடைய கேரக்டர் இல்லை அந்த கதையை கொண்டு போன கேரக்டர் யாரோ அவங்களோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். அப்படி நம்மளை கனெக்ட் பண்ணிக்கிற ஒரு ஸ்பேஸ்க்குள்ள இந்த ஒரு பாயிண்ட் இருக்கும். அப்படி கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அவனுடைய எல்லா எமோஷன்ஸும், அவனுக்கு சந்தோஷம் வர்றதா இருக்கட்டும், அண்டு அவனுடைய நாட்டை விட்டு நீங்க வேற ஒரு நாட்டை கூப்பிட்டு வந்து அடிமையா உட்கார வச்சிருக்கீங்க. அப்ப அவனுக்குள்ள எந்த அளவுக்கு கோபமும் வெறியும் இருக்கும். அப்ப அந்த வெறியை அடக்கிக்கிட்டு அவனோட உயிருக்காக எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருப்பான். என்னைக்காவது நாளும் அவனுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் போது அவன் எப்படி திருப்பி அடிப்பான்ற எல்லா எமோஷன்ஸையும் அவ்வளோ டீட்டெயிலாக இந்த படத்தோட ஹீரோ பயங்கரமாக ஹேக் பண்ணியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, எனக்கு ஓவரால் தெரிஞ்சு, ஏன்னா நீங்கள் நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்மளாம் வந்து ஒரு வார் சீக்வன்ஸ் பண்ணுறோன்னா அங்கே இருக்க ஏதாவது ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி சிரிச்சுட்டு கிரிச்சுட்டு விளையாடிட்டுலாம் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரியான படங்கள்லாம் நோட் பண்ணி பாருங்க, அவ்வளோ உண்மையாக இருப்பாங்க. ஒரு ஒருத்தரும் அந்த கிராஃப்ட்டுக்காக நம்ம கரெக்டாக நிற்கணும், கரெக்டாக உழைக்கணும் அப்படின்ற அந்த எஃபர்ட்டை போடுவாங்க. அதுதான் எனக்கு இந்த மாதிரியான ஹாலிவுட் படத்தில் ரொம்ப ரசிக்க பார்க்க வைக்கிறதுக்கான மிக முக்கியமான கேரக்டராக இருக்குது. இன்னொரு பக்கம் மியூசிக்கு, சினிமாட்டோகிராஃபின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அந்த கதையை அடுத்த லெவல் கொண்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம ஒரு ஒரு ஃப்ரேமும் ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு எமோஷ்னல் ட்ராவலுக்குள்ளேயும் நமக்கு ஒரு பயங்கரமான ஒரு உணர்வு ஏற்படுது மனசுக்குள்ளே. எப்படியாவது இந்த பையன் ராஜான்றது அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிடணும் அப்படின்றதா இருக்கட்டும், தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க எப்படி இணைய போறாங்க. நம்ம பழைய படத்தெல்லாம் காட்டுருவோம்ல, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு காமெடி சீக்வன்ஸ்லாம் இருக்கும். இவர் ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒரே பாட்டு பாடிப்பாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலின்றது தெரிஞ்சுக்கும். கிட்டத்தட்ட அதே சீன் இந்த படத்துல இருக்கு. ஆனா நீங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா, அப்பா என்னடா இவ்வளோ சீரியஸா இருக்கு, எப்படி இந்த சீனை இவ்வளோ சீரியஸா ஹேண்டில் பண்ணாங்க. ஒரு தாய் எத்தனை வருஷத்துக்கு அப்புறமா அவன் குழந்தைய பார்த்தா அவன் அவனோட குழந்தை அவங்களை எவ்வளோ மிஸ் பண்ணியிருப்பாங்க இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா பார்க்கணுன்ற அந்த எல்லா உணர்ச்சியும் அந்த ஒரு சீன்ல காமிட்டிருப்பாங்க. பிரில்லியண்டா இருக்குங்க. அப்படி ஒரு எமோஷனல் ஜேர்னிக்குள்ள நீங்க போவீங்க. அண்ட் இந்த படத்துல வந்து அந்த கூட்டிட்டு வர எல்லாருக்குமே என்னன்னா ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆஃப் கேம்ஸ் மாதிரி வைக்கிறாங்க. அந்த எல்லா கேமும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. முக்கியமா அந்த கடைசி கேம்னு ஒன்று ரெண்டு போட்டுக்கு நடுவில் ஒன்று வைப்பாங்க. அப்ப அந்த ஹீரோ எந்த அளவுக்கு ஒரு ஐடியாலஜியா பயங்கர பிரில்லியண்டா இருக்காரு. ஏன்னா ஒரு நாட்டுக்கு ஒரு ராஜா ஆகணும் அப்படின்றவர் வந்து நார்மலா நம்ம அந்த சீட்ல போய் உட்காந்துட்டா அந்த ராஜான்றது கிடையாதுங்க. அந்த அளவுக்கு அறிவு, ஞானம், ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுதுன்றதை முன்கூட்டியே யோசிச்சு ப்ரெடிக்ட் பண்ணி அந்த மக்களை சேஃபா பார்த்துக்கணும், பத்திரமா பார்த்துக்கணும், மிக முக்கியமா நம்ம மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத யோசிச்சு அதன் மூலியமா ஒரு டிராவலை கொண்டு போறான் தெரியுங்களா. அவன் தான் உண்மையான ராஜா, அவன் தான் உண்மையான லீடர். அப்படிப்பட்ட எல்லா குணங்களையும் இருக்க ஒரு ஆளா இவரை மாத்துறாங்க தெரியுங்களா. அந்த ஒரு கேரக்டர் ஆர்க் அப்படின்னுவாங்க. அதை ரொம்ப பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவன் ஒரு சோல்ஜரா இருக்கான், அவனுக்கு சாப்பாடோடைய வழி என்னன்னு தெரியும், அந்த குடும்பங்களுடைய வழி என்னன்னு தெரியும். அவன் கிரவுண்ட் லெவல்ல இருந்து வந்திருக்கான். அவன் ராஜாவா அந்த அரண்மனைக்குள்ளேயே இருந்திருந்தானா அவனுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுவுமே தெரியாம அவனுக்கு கிரேசியான ஒரு ஆளா இருப்பான். அவன் இவ்வளோ விஷயங்களை கடந்து அவன் ராஜா அப்படின்ற அந்த சீட்ல உட்கார போறான்னும் போது அவனுக்கு எல்லாமே தெரியுது, மக்களுக்கு என்ன தேவைன்றது புரியுது, அதை அவன் கொடுக்கணுன்றதை நினைக்கிறான். அப்படி ஒரு ரொம்ப அழகான ஒரு டிராவல்ல கொண்டு போயிருந்தாங்க. பயங்கரமா ரசிக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ்க்குள்ள இந்த ஒரு படம் இருந்தது. பட் நிறைய இடங்கள்ல நமக்கு சென்சார் ரீதியாக நிறைய கட் பண்ணியிருந்தாங்க. அதனால ஒரு சில ஜம்ப் தெரியுது, அதை நம்மளால கண்கூடா ஃபீல் பண்ணவும் முடியுது. அண்ட் நான் இந்த படத்தை இங்கிலீஷில் தான் பார்த்தேன். இங்கிலீஷில் பார்க்கும்போது இந்த அளவு கனெக்டாக இருக்குன்ற போது கண்டிப்பாக தமிழ் டப்பிங்கில் இன்னும் சிறப்பாக பண்ணியிருப்பாங்கன்றதை நான் நினைக்கிறேன். இன்னும் பயங்கரமாக கனெக்ட் பண்ணும். அதை தாண்டி நீங்கள் Gladiator ஒன் பார்த்துருந்தீங்க அண்ட் Gladiator டூவும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த படங்கள் எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு, உங்களுக்கு என்னென்ன மாதிரியான உணர்வுகளை தந்துன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அதிரின் டடா பேசிக்கலி நான் பிரவீன் கேஎஸ்.
பாய்.